சற்று முன் பாஜக மூத்த புள்ளி nitin gadkari நீக்கம், modi நடவடிக்கை, பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பான மசோதாக்களை அறிமுகப்படுத்துவதற்காக மக்களவையில் ஆஜராகாத தனது உறுப்பினர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி நோட்டீஸ் அனுப்பி உள்ளது. அந்த வகையில் அவ்வாறு விடுபட்ட எம்பிக்களின் பெயர்களில் முக்கியமானவர்களோ மத்திய அமைச்சர்கள் nitin gadkari, Jyotiraditya Scindia மற்றும் கிரிராஜ் சிங் ஆகியோர் அடங்குவார்கள். நாடாளுமன்றத்தின் கீழ்சபையில் மசோதாக்களை அறிமுகப்படுத்த தவறக்கூடாது என்று கட்சி தனது மக்களவை உறுப்பினர்களுக்கு முன்னர் வழங்கிய கொறடா உத்தரவை மீறியதற்காக எம்பிக்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கூட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் முன்கூட்டியே வராதது குறித்து கட்சிக்கு தெரிவித்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணத்தை தெரிவித்தார்களா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று கட்சிக்குள் உள்ள வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி நிறுவனம் ஏஎன்ஐ தெரிவித்துள்ளது. அதேபோல் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தலை முன்மொழியும் அரசியலமைப்பு இருபத்தி ஒன்பதாவது திருத்தம் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் யூனியன் பிரதேச சட்டங்கள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகியவை செவ்வாய்க்கிழமை மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த மசோதாக்களை மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்தார். மேலும் மசோதாவை அறிமுகப்படுத்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தினார்கள். வாக்கெடுப்பில் சட்ட மூலத்தை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தொன்பது உறுப்பினர்களும் எதிராக நூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். குறிப்பாக இந்த மசோதாக்கள் இப்போது மேலதிக விவாதங்களுக்காக கூட்டு நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அமைச்சரவையில் ஒப்புதலுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதை விரிவான விவாதத்திற்காக ஜேபிசிக்கு அனுப்ப வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர modi கூறியதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். இந்த நிலையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் தொடர்பாக மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்ட போது முக்கிய புள்ளியான nitin gadkari அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இதனால் கோபமடைந்த பாஜக தலைமை நிதின் கட்காரியை கட்சியிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் ஆலோசனை நடத்தி வருவதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட nitin gadkari பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.